சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹிஸ்புல்லா அத்துமீறினால் அடிதான் இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டாக மிரட்டல், ஹிஸ்புல்லா வான்படை தலைவர் பலி மீண்டும் சுரண்டும் இஸ்ரேல், ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு வரலாம் அமெரிக்க அதிபர் அழைப்பு, லெபனானுக்கு ஆதரவு வழங்கும் பிரித்தானியா, மீண்டும் ஏவுகணைகளை ukraine உக்கு வழங்கும் நேட்டோ, 188 ட்ரோன்களை கொண்டு தாக்கிய ரஷ்யா, நடுங்கிய ukraine. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்தத்திற்கு இடையில் லெபனானுக்கு பிரித்தானியா ஆதரவளிக்க உள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையிலான 60 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்த பிரித்தானியா லெபனான் ஆயுத படைகளுக்கு பயிற்சியையும் ஆதரவையும் வழங்க தயாராக உள்ளது என பிரித்தானிய வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் இருதரப்பும் தெற்கு லெபனானில் இருந்து பின்வாங்குவதற்கான ஏற்பாடுகளை உறுதிப்படுத்தியுள்ளது. ப்ளூ லைன் எனப்படும் இயல்பு எல்லை முதல் வடக்கு லிடானி ஆறு வரை ஹிஸ்புல்லா பின்வாங்க வேண்டும். அதே சமயம் லெபனான் படைகள் தெற்கில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் தெற்கு லெபனான் மற்றும் வட இஸ்ரேலில் இருந்து இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் தங்களது வீடுகளுக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் உதவியுடன் இடையே ஏற்படுத்தப்பட்டது. இது மத்திய கிழக்கில் நீடித்த சமாதானத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் மக்கள் துன்பத்திற்கு ஒரு தற்காலிக நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் போர் நிறுத்தத்தை அறிவித்த கையோடு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சில நிபந்தனைகளை விதித்து எச்சரித்துள்ளார். அதாவது ஹிஸ்புல்லா ஆயுதங்களை கையில் எடுத்தால் நாங்களும் பதிலுக்கு தாக்குவோம் என நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிராக பயங்கரவாத கட்டமைப்பை எழுப்பும் என்றால் பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ராக்கெட்டுகளை ஏவினாலும் சுரங்கம் தோண்டினாலும் லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தும் என்று நெதன்யாகு எச்சரித்துள்ளார். ராக்கெட்டுகளை சுமந்து லொரிகள் வந்தாலும் தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அதிரடியாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமெரிக்காவின் புரிதலோடு கொண்டுவரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்க அதிபர் பைடன் இது பற்றி கூறுகையில், இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதலில் ஏதாவது ஒரு தரப்பு வெற்றி பெறுவதனால் மட்டும் அந்த பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு கிடைத்து விடாது என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். லெபனான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உறுதி செய்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது குறித்து அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை ஹிஸ்புல்லா திணித்த போரால் சொந்த நாட்டில் 3 லட்சத்திற்கு மேற்பட்ட லெபனான் மக்கள் அகதிகளாக வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. போர்க்களத்தில் வெல்வதால் மட்டுமே இஸ்ரேல் மற்றும் லெபனான் மக்களுக்கு நீடித்து நிலைக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்படாது. எனவே இந்த போரை நிறுத்த இஸ்ரேல் மற்றும் லெபனான் அரசுகளுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளுமாறு அமெரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டேன். இந்நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இது இரு தரப்பினர் இடையிலான விரோதத்தை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் மோதலை முடிவுக்கு கொண்டு வரும். இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை அமெரிக்கா அனுமதிக்காது. அடுத்த 60 நாட்களில் சொந்த நிலப்பகுதியை லெபனான் ராணுவமும் பாதுகாப்பு படைகளும் தங்கள் கட்டுக்குள் கொண்டு வரும். தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களின் ராணுவ நிலைகளை மீண்டும் கட்டமைக்க அனுமதிக்கப்படாது. லெபனானில் உள்ள தமது படைகளை படிப்படியாக இஸ்ரேல் விலக்கிக் கொள்ளும். இரு நாட்டு குடிமக்களும் விரைவில் தங்கள் வசிப்பிடங்களுக்கு பாதுகாப்பாக திரும்பி தங்கள் இயல்பு வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்கலாம். பிரான்ஸ் மற்றும் பிற கூட்டாளி நாடுகளின் முழு ஆதரவுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக அமல்படுத்த இஸ்ரேல் மற்றும் லெபனானுடன் அமெரிக்கா பணியாற்றும். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹிஸ்புல்லா மீறி இஸ்ரேலுக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருந்தால் சர்வதேச சட்டத்திற்கு ஏற்ப தம்மை தற்காத்துக் கொள்ளும் உரிமை இஸ்ரேலுக்கு உள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் லெபனானின் இறையாண்மைக்கு ஆதரவளிக்கிறது. வளமான வரலாற்றையும் பண்பாட்டையும் கொண்ட அந்த நாட்டுக்கு இது புதிய தொடர்பாக இருக்கும். பாதுகாப்பான வளமையான எதிர்காலத்துக்கு லெபனான் மக்கள் தகுதியானவர்கள். அத்தகைய எதிர்காலத்தை பெற காசா மக்களும் தகுதி வாய்ந்தவர்களே. அந்த மக்கள் நரகத்தை அனுபவித்து வருகின்றனர். அவர்கள் அளவுக்கு அதிகமாக துன்பத்தை அனுபவிக்கின்றனர். ஆனால் பல மாதங்களாக நல்லதொரு நம்பிக்கையான போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஹமாஸ் படையினர் மறுத்து வருகின்றனர். துருக்கி, எகிப்து, கத்தார், இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளுடன் இணைந்து காசாவில் போரை நிறுத்தவும் பிணை கைதிகளை விடுவிக்கவும் அமெரிக்கா முயற்சிக்கும் அதே நேரம் காசாவில் மீண்டும் ஹமாஸ் படை ஆட்சி அமைப்பது தடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இந்திய மத்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்தத்தை இந்தியா வரவேற்கிறது. பதற்றத்தினை தணிக்க வேண்டும், கட்டுக்கோப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மற்றும் ராஜ்ய ரீதியில் தீர்வு காணும் பாதைக்கு திரும்ப வேண்டும் என்றே இந்தியா எப்போதும் வலியுறுத்தி வருகிறது. தற்போதைய ஒப்பந்தம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தும் என இந்தியா நம்புகிறது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள செய்தியில் ஹிஸ்புல்லா வான்படையின் தலைவர் மற்றும் துணை தளபதியான யாவர் அலி சமஹா பெய்ரூட் நகரில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார் என தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய கடந்த செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து இந்த வான்படை பிரிவுடன் தொடர்புடைய 200க்கும் மேற்பட்ட பகுதிகளை தாக்கி அழித்துள்ளது. அவற்றில் ஆளில்லா விமானங்களை ஏவும் 150 தளங்கள், 30 கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் 4 ஆயுத தொழிற்சாலைகளும் அடங்கும். இந்த தாக்குதலில் 70% வரை ஹிஸ்புல்லா அமைப்புகளின் ஆயுத கிடங்குகள் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த தகவலை இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. அடுத்து உக்ரைனுக்கு ஏவுகணை வழங்குவது தொடர்பாக உலக நாடுகளுக்கு நேட்டோ அழைப்பு விடுத்துள்ளது. Ukraine ரஷ்யா இடையிலான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு 1000 முதல் 1500 கிலோமீட்டர் வரையிலான தாக்குதலை நடத்தக்கூடிய நடுத்தர தூர ஏவுகணைகளை வழங்க உலக நாடுகளுக்கு நேட்டோ அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் ukraine உக்கு நடுத்தர ஏவுகணைகளை வழங்குவது தொடர்பான சாத்திய கூறுகள் குறித்து திட்டமிடும் தீர்மானத்தையும் கூட்டமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. இதில் டோமாஹாக் ஏவுகணைகளும் அடங்கும். இந்த ஏவுகணைகளை உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி முன்பு கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ukraine மீது ரஷ்யா அதிகபட்சமாக 188 ட்ரோன்களை கொண்டு ஒரே இரவில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதுவரை ஒரே தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்களின் எண்ணிக்கையில் இது மிகப்பெரியது என ukraine விமானப்படை கூறியுள்ளது. தாக்குதல்கள் 17 பகுதிகளை இலக்காக கொண்டு நடைபெற்றன. இதில் குடியிருப்பு கட்டடங்கள், தேசிய மின் விநியோக அமைப்பு உள்ளிட்ட முக்கிய கட்டமைப்புகள் சேதமடைந்தன. பெரும்பாலான ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டதாக இல்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் கடந்த சில மாதங்களாக ரஷ்யா தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் நெருக்கடி மிக்க தாக்குதல்களின் ஒரு பகுதியாகும். ukraine தலைநகர் கீவின் மீது செய்யப்பட்ட இந்த தொடர்ச்சியான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் மக்களிடம் மன உளைச்சலை அதிகரித்துள்ளது. டொனட்ஸ்க் பகுதியின் மையத்தில் ரஷ்யா தனது நிலைப்பாட்டை வலுப்படுத்தி வருகிறது. அமெரிக்க ஆய்வு நிறுவனமான Institute for the Study of War கூறுவதன்படி ukraine இன் பாதுகாப்பு முற்றிலும் உடைந்து விடுவதற்கான ஆபத்து எதுவும் இல்லை. எனினும் ரஷ்யா படிப்படியாக தனது நிலப்பரப்பை விரிவாக்கி வருகிறது. இதனிடையே எதிர்வரும் குளிர்காலம் ukraine உக்கு பல சவால்களை உருவாக்கியுள்ளது. மின் விநியோக சேவைகள் நம்பகத்தன்மை குறைவாக உள்ளன. மேலும் புதிய அரசின் கீழ் அமெரிக்காவின் ஆதரவு குறையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.